வணக்கம். MAKKAL THEERPU செய்திகள் வாசிப்பது உங்கள் லலிதா ரவி. கோவை மாவட்டம் கோவையில் மெட்ரோ ரயில் திட்டத்திற்கு அனுமதி வழங்க மத்திய அரசை வலியுறுத்தி மறுமலர்ச்சி மக்கள் இயக்கம் மாபெரும் கையெழுத்து இயக்கத்தை தொடங்கியது. மறுமலர்ச்சி மக்கள் இயக்கத்தின் நிறுவன தலைவர் திரு வே ஈஸ்வரன் லட்சோப லட்ச ஏழை மாணவர்களுக்காக கட்டாய கல்வி உரிமை சட்டத்தை கையில் எடுத்து நீதிமன்றம் வரை சென்று வெற்றி பெற்று கட்டாய கல்வி உரிமை சட்டத்தை தமிழகத்தில் நிலைநாட்டிய பெருமை மறுமலர்ச்சி மக்கள் இயக்கத்தின் நிறுவன தலைவர் கோவை ஈஸ்வரனையே சாரும். அதேபோல் இன்று நவம்பர் இருபத்தி எட்டு பதினொன்று இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து அன்று காலை பதினோரு மணி அளவில் கோவை மாவட்டத்தில் உள்ள பல லட்சம் மக்கள் பயன்பெறும் வகையில் கோவையில் மெட்ரோ ரயில் திட்டத்திற்கு மத்திய அரசு அனுமதி வழங்க வலியுறுத்தி கோவை காந்திபுரத்தில் உள்ள நகர பேருந்து நிலையத்தின் முன்பு மாபெரும் கையெழுத்து இயக்கத்தை மறுமலர்ச்சி மக்கள் இயக்கத்தின் நிறுவன தலைவர் துவக்கி வைத்தார். அப்போது நகர பேருந்துகளில் வந்து இறங்கிய மற்றும் நகர பேருந்துக்கு செல்லும் பயணிகளிடம் கோவை மெட்ரோ ரயில் திட்டம் அவசியம் குறித்து விரிவான துண்டு பிரசுரத்தை மறுமலர்ச்சி மக்கள் இயக்கம் சார்பில் இயக்கத்தின் தொண்டர்கள் வழங்கினார்கள். விரிவான துண்டு பிரசுரத்தை ஆர்வமுடன் வாங்கிய மக்கள் முழுமையாக படித்துவிட்டு கோவைக்கு மெட்ரோ ரயில் திட்டம் கண்டிப்பாக கொண்டு வர வேண்டும் என கையெழுத்து இட்டு சென்றனர். மேலும் இது குறித்து MAKKAL THEERPU செய்திகளுக்காக பயணிகளிடம் கோவையில் மெட்ரோ ரயில் திட்டம் வேண்டுமா என்ற கேள்வியை முன்வைத்து கேட்கப்பட்டது. அதற்கு பொதுமக்கள் கூறுகையில், அனைத்து வகையிலும் கோவை மாவட்டம் சிறந்து விளங்குவதாகவும் கோவைக்கு கண்டிப்பாக மெட்ரோ ரயில் திட்டம் அவசியம் வேண்டும் என்றும் கூறினார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. அதன் பின்னர் கோவை மெட்ரோ ரயில் திட்டத்திற்கு மத்திய அரசு அனுமதி வழங்க வேண்டும் என்பதை வலியுறுத்தி மறுமலர்ச்சி மக்கள் இயக்கத்தின் நிறுவன தலைவர் கோவை ஈஸ்வரன் இயக்க நிர்வாகிகளுடன் டிஜிட்டல் மீடியா செய்தியாளர்களுக்கு சிறப்பு பேட்டியளித்தார். அப்போது மறுமலர்ச்சி மக்கள் இயக்கத்தின் மாநில பொதுச் செயலாளர் முத்துசாமி, மாநில அமைப்பு செயலாளர் செல்வராஜ், பொருளாளர் பெருமாள் சாமி, தலைமை நிலைய செயலர் ராஜ் மற்றும் பொன்னுக்குட்டி ரமேஷ் உள்ளிட்ட ஏராளமான மறுமலர்ச்சி மக்கள் இயக்கத்தின் தொண்டர்களும் நிர்வாகிகளும் கோவை மெட்ரோ ரயில் திட்டத்திற்கு கையெழுத்து இயக்கம் செயல்பாட்டில் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
கோயம்புத்தூருக்கு மெட்ரோ ரயில் சிறப்பு திட்டம் தேவைதான். இது மத்திய அரசு உடனடியாக செய்து தரணும்.
தமிழ்நாட்டுக்கு மெட்ரோ ரயில் திட்டம் வந்துட்டு ரொம்ப முக்கியம். கோயம்புத்தூருக்கு இது வந்துட்டு கொண்டு வரதால் ந பொதுமக்களுக்கு வந்து நிறைய யூஸ்ஃபுல் இருக்குது. இதனால் வந்துட்டு பார்த்தோம்னா நிறைய மக்கள் வந்து பயனடைவாங்க. அந்த டெய்லியும் வந்துட்டு அன்றாடம் போயிட்டு வர டிஸ்டன்ஸ் வந்து கம்மியாகிறதுனால இன்கம் வந்து அதிகமாக ஜென்ரேட் பண்ணலாம். கண்டிப்பாக இந்த மெட்ரோ ரயில் திட்டம் வந்துட்டு பார்த்தோம்னா க கோயம்புத்தூருக்கு ரொம்ப அவசியமான திட்டம். மக்கள் எல்லாருமே இது ரொம்ப எதிர்பார்க்குறோம்.
என் பேர் மனோஜ்குமாருங்க. கோயம்புத்தூர் காந்திபுரத்துலேருந்து பேசுகிறேன். கோயம்புத்தூருக்கு வந்து கண்டிப்பாக மெட்ரோ ரயில் திட்டம் கண்டிப்பாக தேவை தான்.
கோயம்புத்தூர் கண்டிப்பாக அவசியம் வேணுங்க. ஆனால் இருக்கிற போகிறதுக்கு இட வசதி இல்லை, இட வசதி இல்லை. மெட்ரோ ட்ரெயின் போடுறதுக்கு இடம் எங்கேயும் இல்லை, இல்லை சிட்டிக்குள்ளே இல்லை. கன்ஃபார்ம் அவுட்டரில் தான் இடம் இருக்குது. சித்ரா ஏர்போர்ட் தாண்டி வாங்க இடம் இருக்குது. சிட்டிக்குள்ளே இடம் இல்லை மெயினாக போடுறதுக்கு. ஆனால் அவசியம் வேணும், ஆனால் இடம் இல்லை. அதுதான் உண்மை.
ஆனால் கோயம்புத்தூருக்கு மெட்ரோ ரயில் திட்டம் கண்டிப்பாக வேணுமா?
இருந்தால் நல்லா இருக்கும்ண்ணே.
நீங்கள் என்ன பண்ணுறீங்க?
நான் இந்த ஃபோன் கவர் கடை வச்சுருக்கேன்.
கடை வச்சுருக்கீங்க.
ஆமாங்க.
இந்த திட்டத்தை நீங்கள் வரவேற்கிறீங்களா? எப்படி பண்ணுறீங்க?
ஆ, வரவேற்கிறோம். ஏ எந்த ஒரு நல்ல திட்டமாக இருந்தாலும் அது வரவேற்கக்கூடியது தானே, அவ்வளோதான்.
குறிப்பாக இந்த மெட்ரோ ரயில் திட்டம் கோயம்புத்தூருக்கு அவசியமா?
ஆமாண்ணே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா போக்குவரத்து நெரிசல் இருக்கிறனால கண்டிப்பாக தேவைப்படுண்ணே.
கோயம்புத்தூருக்கு மெட்ரோ ரயில் திட்டம் வேணுங்களா?
கண்டிப்பாக வேணும்.
எதனால அது வேணுங்க?
வந்துச்சுன்னா கொஞ்சம் எங்களுக்கு ஈஸியாக இருக்கும் ட்ராவல் பண்ணுறதுக்கு.
நீங்கள் பஸ்ஸில் தான் போயிட்டுருக்கீங்க?
ஆ, பஸ்ஸில் தான் போயிட்டுருக்கோம்.
ட்ரெயின் வந்தால் நல்லா இருக்கும்.
நல்லாயிருக்கும்.
உங்கள் பேருங்க?
ஏஞ்சல்.
மெட்ரோ ரயில் வந்து ரொம்ப முக்கியம்தான். நம்ம அத்தியாவசிய தேவைக்காக வந்து வெளியே போகிறதுக்கு வர்றதுக்கெலாம் தேவை தான். அது வந்து நம்ம தமிழ்நாடு அரசாங்கம் வந்து அதுக்கு ஒத்துழைக்கணும்.
கோயம்புத்தூருக்கு மெட்ரோ ரயில் திட்டம் வேணும்.
நீ சொல்லிடு.
நீங்கள் கொஸ்டின் கேளுங்க.
கோயம்புத்தூருக்கு மெட்ரோ ரயில் திட்டம் அவசியமாக தேவையா?
கண்டிப்பாக அவசியம்தான். கண்டி இங்கே பஸ்ஸில் இவ்வளோ கூட்டமாக இருக்கிறது அது ஒரு ஒரு ஈஸி வேவாக இருக்கும் போகிறது. கண்டிப்பாக நல்ல விஷயம் இந்த அங்கே வர்றது.
நீங்கள் எவ்வளோ நாளாக பஸ்ஸில் ட்ராவல் பண்ணிகிட்டு இருக்கீங்க?
One year.
One இயராக ட்ராவல் பண்ணுறீங்க.
ம்.
ட்ரெயின் வந்துச்சுன்னா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஆ, நல்லாயிருக்கும் கண்டிப்பாக.
ஐயா, கோயம்புத்தூருக்கு மெட்ரோ ரயில் திட்டம் கண்டிப்பாக தேவைங்களா?
வணக்கம் சார். கண்டிப்பாக தேவை சார். கோயம்புத்தூர் இப்போ வளர்ந்து வர மெட்ரோ பெரிய சிட்டி. அதில் மாநில அளவில் இது வந்து பெரிய சிட்டினால கோவை மாதிரிக்கு கண்டிப்பாக மெட்ரோ ட்ரெயின் தேவை சார். இன்றைக்கி இருக்கிற வா வாகன வசதிகள்லாம் கூட பற்றாது. இன்னும் எதிர்காலத்தில் இது நிறைய தேவை அதிகமாகும்போது இதுவுமே இதுவுமே பற்றாது. அதனால் கண்டிப்பாக மெட்ரோ ட்ரெயின் ரயில் வந்து தேவை கோயம்புத்தூருக்கு.
சார், கோயம்புத்தூருக்கு மெட்ரோ ரயில் திட்டம் கண்டிப்பாக வேணுங்களா?
கண்டிப்பாக வேணும்ண்ணே.
அதனால என்ன பயனுங்க?
இதனால் என்ன பஸ்ஸுக்கு இதுகளுக்கெல்லாம் காசுக்கெல்லாம் கம்மியாகும்ல.
ஆ,
கம்மியாகும்ல, அதுதான்
கூட்டம்லாம் நெ கூட்ட நெரிசல் கம்மியாகும் அப்படின்னு நினைக்கிறீங்களா?
கம்மியாகும். ஆமாம்.
கோயம்புத்தூருக்கு இந்த மெட்ரோ ரயில் திட்டம் கண்டிப்பாக தேவையா?
எல்லாத்துக்கும் வணக்கங்க. கண்டிப்பாக மெட்ரோ ரயில் திட்டம் கண்டிப்பாக வேணுங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா கோயம்புத்தூரில் பாலம் போட்டிருக்குறாங்க, ஜிடி பாலம்னு. அந்த பாலம் முழுசாக முடியாத ஓப்பன் பண்ணி விட்டாங்க. அது கேட்டிங்கன்னா மேலேயும் போகிறாங்க, கீழேயும் போகிறாங்க, இறங்கறதுக்கு வழி இல்லை, ஒன்றுக்கும் வழி இல்லை. அது வே அது தேவையில்லை. மெட்ரோ ரயில் திட்டம் கண்டிப்பாக கோயம்புத்தூருக்கு வேணுங்க. உறுதியாக சொல்கிறேன், கண்டிப்பாக வேணுங்க. கண்டிப்பாக வந்துச்சுன்னா கொஞ்சம் நல்லா இருக்குங்க. டிராஃபிக்கெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் கம்மியாகுங்க. நான் டிரைவர், அதனால் வந்து உங்களுக்கு சொல்கிறேன், அவ்வளோதாங்க.
கோயம்புத்தூருக்கு வேணுங்க.
ஆனால் கோயம்புத்தூருக்கு மெட்ரோ ரயில் வேணுமா?
வேணும் சார்.
எதனால் வேணும்னு சொல்கிறேன்?
எதனால் சா போக்கு இந்த போக்குவரத்து ரொம்ப நெரிசல் அதிகமாக இருக்குது. பஸ்ஸு வசதிகள் அதிகமாக இல்லை. அதனால் மெட்ரோ இருந்தால் நல்லதாக இருக்கும்.
நல்லா இருக்குங்க.
ம்
மெட்ரோ வந்துச்சுன்னா இந்த நெருக்கடியெலாம் கொஞ்சம் கம்மியாகும் ஃபீல் பண்ணுறீங்களா?
கம்மியாகும். ஆமாங்க.
ஆனால் கோயம்புத்தூருக்கு மெட்ரோ ரயில் திட்டம் கண்டிப்பாக தேவையா?
மெட்ரோ ரயில் திட்டம் கண்டிப்பாக தேவைங்க. மக் மக்கள் கூட்ட நெரிசலை வந்து கட்டுப்படுத்துறதுக்கு கண்டிப்பாக மெட்ரோ தேவை.
சார் வணக்கம் சார். கோயம்புத்தூருக்கு மெட்ரோ ரயில் திட்டம் கண்டிப்பாக தேவையா?
கண்டிப்பாக தேவைங்க. ஏன்னா ரொம்ப ஷார்ட்டஸ்ட் ரூட்டுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூரை சுற்றி பிஸ்னஸ் ஏரியான்னு இருக்கிறது திருப்பூர் ஒன்று, இந்த பக்கம் பொள்ளாச்சி சைடு போகிறாங்க, இந்த பக்கம் மேட்டுப்பாளையம் சைடு போகிறாங்க, அப்புறம் பாலக்காடு கூட இந்த பக்கம் நிறைய பேர் ட்ராவல் பண்ணி வந்துட்டுருக்குறாங்க. அதனால் இந்த ஷார்ட்டஸ்ட் ரூட் ஒரு அரௌண்ட் ஃபார்ட்டி ஃபிஃப்டி கிலோமீட்டர்ஸில் இருக்கிற டிஸ்டன்ஸ் வந்து பிஸ்னஸ்மேன்ஸ் எல்லாமே ட்ராவல் பண்ணி வர வேண்டியதாக இருக்குது. இங்கேருந்து ஒர்க்கர்ஸும் நிறைய போக வேண்டியதாக இருக்குது. அதனால் மெட்ரோ இருந்ததுன்னா ரொம்ப சுலபமாக ரொம்ப ஈஸியாக போயிடலாம். ஏன்னா அது நான் நாங்கள்லாம் டெல்லி மும்பைலாம் போனப்போ அந்த மெட்ரோனுடைய யூசேஜ் எவ்வளோ ஈஸியாக இருந்ததுங்கிறது எங்களுக்கு எனக்கு தெரியும். அதனால் சொல்கிறேன், கண்டிப்பாக மெட்ரோ இருந்ததுன்னா ரொம்ப நல்லதுங்க கோயம்புத்தூர்.
மெட்ரோ ரயில் வேணுமா?
வேணும், கண்டிப்பாக வேணும்.
நீங்கள் பஸ்ஸில் போயிட்டு இருக்கீங்களா டெய்லியும்?
ஆ ஆமாங்க,
மெட்ரோ ரயில் வந்துச்சுன்னா நல்லதுன்னு நினைக்கிறீங்களா?
ரொம்ப நல்லதுங்க. ஏன்னா கோயம்புத்தூருக்கு கண்டிப்பாக மெட்ரோ வேணும், வருங்காலத்தில் அது தேவை.
கோவை மெட்ரோ ரயில் திட்டத்திற்கு மத்திய அரசு அனுமதி மறுத்துவிட்டது. இதன் காரணமாக கோயம்புத்தூரில் மெட்ரோ ரயிலை எதிர்பார்த்த கோவை மக்கள் கடும் அதிர்ச்சியில் உள்ளனர். சுற்றுச்சூழலை பாதுகாக்கின்ற விதமாக ஒரு சிறப்பான போக்குவரத்தாக மெட்ரோ ரயில் இருக்கும் என்றும் போக்குவரத்து நெரிசல் குறையும் என்றும் கோவை மாநகர மக்கள் எதிர்பார்த்தார்கள். ஆனால் இதற்கு பேரிடியாக மத்திய அரசு கோவை மெட்ரோ ரயில் திட்டத்திற்கு அனுமதி மறுத்துவிட்டது. அனுமதி மறுத்ததற்கு சொன்ன காரணங்களை இதே போன்று மெட்ரோ ரயிலுக்கு அனுமதி கொடுத்த பல நகரங்களோடு ஒப்பிட்டு பார்த்தோம். அதே புள்ளி விவரங்கள் தான். ஆனால் கோவைக்கு மட்டும் அதே காரணங்களை கூறி மெட்ரோ ரயில் திட்டத்தை மத்திய அரசு மறுத்திருக்கிறது. இதை வன்மையாக கண்டிக்கின்றோம். கோவை மக்கள் சார்பாக கோயம்புத்தூர் மக்களிடம் கையெழுத்து இயக்கத்தை இன்றைக்கு மறுமலர்ச்சி மக்கள் இயக்கம் தொடங்கி இருக்கின்றது. கோவைக்கு மெட்ரோ ரயில் திட்டத்தை உடனடியாக அனுமதி அளிக்க வேண்டும் என்று பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை வலியுறுத்தி கோவையில் இருக்கின்ற ஒவ்வொரு சாதாரண மக்களிடத்திலே கையெழுத்து பெற்று அதை நரேந்திர மோடி அவர்களுக்கு அனுப்பி வைக்கின்ற முயற்சியின் முதல் கட்டமாக இன்றைக்கு கோவை காந்திபுரத்தில் சாதாரண மக்களிடத்திலே கையெழுத்து பெற்றுக் கொண்டிருக்கின்றோம். இந்த திட்டம் கோவைக்கு மாபெரும் திட்டமாக அமையும். ஆக்ரா, பாட்னா, கொச்சி போன்ற கோவையை விட குறைந்த மக்கள் தொகை கொண்ட, கோவையை விட குறைந்த பொருளாதார வசதி கொண்ட, கோவை விட அனைத்து நிலையிலும் தகுதி குறைவான நகரங்களில் மெட்ரோ ரயில் திட்டம் அமுல்படுத்தப்பட்டிருக்கின்றது. ஆனால் வேண்டுமென்றே திட்டமிட்டு பொய்யான காரணங்களை கூறி, தேவையில்லாத காரணங்களை கூறி கோவைக்கு மெட்ரோ ரயில் திட்டத்தை இந்திய அரசு மறுத்திருக்கிறது. இதை வன்மையாக கண்டிக்கின்றோம். கோவை மக்களிடம் கையெழுத்து பெற்று இந்திய பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு நாங்கள் அனுப்பி வைக்கப் போகின்றோம்.
முதல் கட்டமாக இந்த கையெழுத்து இயக்கம் ஸ்டார்ட் பண்ணியிருக்கீங்க. எத்தனாயிரம் பேர் பார்த்து சந்தித்து இந்த கையெழுத்து இயக்கத்தை வாங்க?
பத்து லட்சம் மக்களிடம் கையெழுத்து பெற்று நரேந்திர மோடி அவர்களுக்கு அனுப்புவோம்.
MAKKAL THEERPU செய்திகளுக்காக எக்ஸ்க்ளூசிவ் ஒளிப்பதிவுடன் கோவையிலிருந்து செய்தி ஆசிரியர் அதிரடி காளிதாஸ்.